ஐயா மணியா சொல்லுங்கய்யா, மொத்தம் இதுக்கு எவ்வளோ செலவாச்சுங்க ஒரு ஏக்கருக்கு?
இது வந்து அந்த பெஞ்ச் எடுத்து எல்லாமே வந்து ஒரு 60,000 வந்துச்சு. இது ஒரு ஏக்கர் 60,000.
ஒரு ஏக்கருக்கு மட்டுமே 60,000. சரி, நல்லது. நீ இந்த பண்ணைக்கு நீங்கள் வந்து எத்தனை வருஷம் ஆகுது ஐயா நிலம் வாங்கி?
நான் வந்து 23 ஒரு 20 மேற்கொண்டு 4 வருஷம் இருக்கு.
சரி, அதுக்கு முன்னாடி இங்கே எப்பயாவது நெல் போட்டிருக்காங்களா?
இல்லை இல்லை இல்லை,
முதல் தடவையாக, அதாவது ஒரு 50-60 வருஷத்துக்கு இப்போ தான் முதல் தடவையாக இங்கே நெல் பயிர் வச்சுருக்கிறோம். இந்த நெல் பயிர் வச்சதுக்கு என்ன பண்ணிருக்கீங்க? 60,000 செலவு பண்ணியிருக்கீங்க. உழவு ஓட்டினது வரைக்கும் சொல்கிறீங்களா, வரப்படுத்தது மட்டுமா?
இல்லை, உழவு சேர்க்காம தான்.
ஆ, சேர்த்து சொல்லுங்க.
உழவு சேர்க்காம, உழவு சேர்த்தா ஒரு 20,000 ரூபா வந்துருக்கும். ஒரு 15,000 வந்துருக்கும்.
60 15 75,000.
75. ஏன்னா ஒரு 5 அப்போ 5 கலப்பை வந்து ஒரு 5 டைம்ஸ் போட்டோம்.
சரி சரி
அந்த மேடு பள்ளத்தை லெவல் பண்ணுறதுக்காண்டியே சாதா கல்ட்டி ஓட்டு 2 வாட்டி போட்டுட்டு அப்புறம் விதைச்சிட்டு அப்புறம் ஒரு வாட்டி கல்ட்டி சாதா கல்ட்டி ஓட்டு போட்டு விழுந்துட்டோம்.
சரி, 75,000 உங்க செலவு சரிதானா? கூட சொல்லணுமா?
இதுக்கு இதுக்கா ஃப்ரெஞ்சுக்கா இது ஆவரேஜ் செலவு 2.5 லட்சம்.
ஏன்? ஆமாம்,
இது வந்து அதாவது
மும்முக்கா ரெண்டேகா. அப்போ ஒரு ஏக்கருக்கு 75,000.
75,000.
நெல் விதைச்ச வரைக்கும்
நெல் விதைச்ச வரைக்கும் ஒரு 90,000 வரும்.
90,000 வந்துட்டு. முதல்ல 60,000 30,000 வச்ச நெல் விதைச்ச வரைக்கும்
75 ஒரு 15 ரூபா நெல்.
90. சரி, நல்லது.
இதுக்கு மேலே
75,000ங்கிறது வரப்பு போட்டதுக்கு தான்.
ஆமாம்
நெல் விதைச்சதுக்கு 15,000, நிலத்தை சமப்படுத்தி விதைச்சதுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அடுத்த வருஷம் 15,000 ஆகுமா? உழுதுட்டு அப்படியே விதைச்சிடலாமா?
இல்லை இல்லை, அவ்வளோ ஆகாது. கோடையில் ஒரு உழவு, காலத்தில் ஒரு உழவு போட்டால் போதும்.
போதும். ஆக நிலத்தை வந்து முதல் தடவையா வடிவமைச்சதுக்கு 75,000.
ஆமாம்.
இந்த 75,000 ஒவ்வொரு வருஷமும் வடிவமைப்பீங்களா?
இல்லை, தேவையில்லை. வேணா அந்த ஓரத்தில் மட்டும் கொஞ்சம் சரி.
கொஞ்சம் எடுத்தா போதும். அதாவது இது வந்து இது வரைக்கும் இங்கே தண்ணியே நின்னதில்லை. இதுக்கப்புறம் 50 வருஷமா இருந்தாலும் இது உள்ள பெய்கிற தண்ணீர், இப்போ என் உயரம் எவ்வளோ இருக்கு? மேலே நெல் எடுங்க தம்பி, என் உயரத்தை காட்டுற மாதிரி 6 அடி உயரம் இருக்கு, என் உயரம் இருக்கு.
6 அடி.
இந்த 6 அடி உயரத்துக்கு 6 அடி மழை பெஞ்சாலும் இந்த நிலத்தை விட்டு அந்த தண்ணி வெளியிலே போகாது. கட்டி போட்டாச்சு இந்த தண்ணியை, ரைட்டா? இந்த ஒரு ஏக்கரில் பெய்கிற தண்ணீர் இங்கே அடைச்சி வச்சுட்டோம். ஒரு சொட்டு தண்ணி கூட அடுத்த வயலுக்கு போய் வெள்ளமாக மாறாது. இங்கே பெய்கிற தண்ணீர் அவ்வளவும் இங்கேயே தான் நிற்கும். இது இந்த பூமி உறிஞ்சிரும். ஒரு 50 வருஷமாக இருந்தாலும் 6 அடி உயரம் மழை பெஞ்சாலும் அவ்வளவும் ஒரு மேட்டூர் அணையை தாண்டின தண்ணி. 50 ஏக்கர் பரப்பால் உள்ள, ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஏக்கர் பரப்பால் தண்ணின்னா 50 வருஷத்துக்கு 50 ஏக்கர் பரப்பால் உள்ள தண்ணி நிற்குதுன்னு அர்த்தம். ரைட்டு தானே? 50 ஏக்கரில் இது மாதிரி வரப்பு போட்டு ஒரு வருஷத்துல தண்ணி நின்னாலும் அதான், 50 வருஷத்துக்கு ஒரு ஏக்கரில் தண்ணி நின்னாலும் அதான். ரைட்டு தானே? அவ்வளோ தண்ணியை இது சேர்க்கும். அதுக்கு 75,000 செலவு பண்ணிடுவோம்.
ஆமாம், இது இந்த கரைக்கு வந்து கம்மியாக வந்துச்சு. அந்த 2 கரையும் உங்களுக்கு இப்போ இருக்கிற கரை கூட இருக்கும். அதில் தான் கூடுதல் செலவு வந்தது. இது வந்து 48,000 செலவு.
ரைட்டு, நல்லது. ஆ ரைட், ஓகே, இருக்கட்டும். ஆக இதை விட அது கூட ஒரு 6 அடி உயரம், அது இன்னும் கூட.
இந்த கரை போதும்னா இது வச்சுக்கலாம். ஆமாம், கரையை திரும்ப திரும்ப
இதில் முதல் தடையாக உழுதுட்டு நல்லா விதைச்சிருக்கோம்.
உயரத்துக்கு.
இதுக்கப்புறம் இதில் நம்ம ஒன்றும் பண்ண போகிறதே இல்லை பாருங்க.
இதுக்கப்புறம் நேராக அறுவடைக்கு தான் வரப்போகிறோம். நெல் முளைச்சி மழை பெஞ்சு நெல் முளைச்சிட்டு களை எடுக்க போகிறதில்ல, உரம் போட போகிறதில்ல, பூச்சி மருந்து அடிக்க போகிறதில்ல, எலி பிடிக்க போகிறதில்ல, எதுவுமே இல்லை. அடுத்தது நேராக அறுவடை தான். விதைப்பு, அடுத்தது அறுவடை. இன்னைக்கு பதிவு பண்ணுற நாள் வந்து 12/10/2025. திண்டிவனம் பக்கத்தில் கீழ்பாசார் SMK கூட்டு பண்ணை. சரிங்களா? அவங்களுடைய மேற்பார்வையில் இந்த இடம் வந்து அவங்களுடைய இடம் இது. இதில் 3 ஏக்கர் முதல் தடையாக ஒரு 3 ஏக்கர். ஒன்று வந்து சீரக சம்பா, இன்னொன்று ஆத்தூர் கிச்சடி, இன்னொரு கருப்பு கவுனி. 3 நெல் போட்டிருக்கிறோம். சரியா? தொடர் நிகழ்வுகளை சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
நாற்றை பற்றி சொல்லுங்க, காமிச்சு சொல்லுங்க.
இந்த நாற்று வந்து விதைச்சி எத்தனை நாளுங்க ஆகுது?
20 நாள், 22 நாள்.
22 நாள். விதைச்ச பிறகு எத்தனை நாள்ல மழை வந்தது?
விதைச்ச மாதிரி 5 நாள் கழிச்சு.
விதைச்சு 5 நாள் கழிச்சு மழை வந்தது. அந்த மழையில முளைச்சிருக்கு. அப்போ 22 நாள்ல 5 நாளை கழிச்சுக்குவாங்க. 17 நாள் நாற்று இது. கைத்தளிப்பா கையாலேயே தெளிச்சது தான் இது. மெஷின்லாம் வச்சு போடலை, ஒரு அடிக்கு ஒன்று போடலை. ஏன்னா நிறைய நாற்று இதில் செத்துரும், சிலதை எலி பொறிக்கிடும், சிலது செத்து போயிடும். இந்த பாருங்க, இந்த நாற்றெல்லாம் செத்து போயிட்டு, அதனால விதைச்சவன் பாழா போகக்கூடாதுல்ல, அதனால செத்தது போக தேர்னது வரட்டும் அப்படின்னு ஒரு தோராயமாக போட்டது தான். இதுலேயும் இதுக்கப்புறமும் வேற இன்னும் கொஞ்சம் சேதப்படலாம், இன்னும் மழையே வரலன்னா செத்து போயிடலாம். அதையெல்லாம் தாண்டியும் தாக்கு பிடிக்கும் திறனோட விதைச்சவனுக்கு வீணாக போகக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு ஏக்கருக்கு ஒரு 25 கிலோ தோராயமாக 20லேருந்து 25 கிலோ நேரடி விதைப்புக்கு அந்த மாதிரி விதைச்சிருக்கோம். வேற இன்னும் ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா?
கம்பி மாதிரி இருக்குது, கண்ணில் காமிச்சிருங்க.
இந்த நாற்றை பாருங்க, இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த நாற்று பாருங்க கம்பி மாதிரி இருக்கும். இந்த பாருங்க கம்பி மாதிரி இருக்கும். இதே நாற்று இன்னும் கொஞ்சம் நாளாகி தொடர்ந்து மழை பெஞ்சா கொஞ்சம் எட்ட எட்ட இருந்தால் நிறைய கிளைகளோட வரும், நிறைய கிளைகளோட வரும். அந்த மாதிரி கிளைகள் இங்கே இருந்தால் காட்டலாம்னு நினைக்கிறேன். இது ஏன்னா அடுத்து மழை பெய்யாததுனால ஈரம் நிறைய இல்லாததுனால கிளைகள் உடலை. ஆனாலும் சில அபூர்வமாக சில நாற்றுகள் கிளை விட்டுருக்கு. இருக்கு பாருங்க, இந்த நாற்று வந்து கிளை விட்டுருக்கு. சரிங்களா? இன்னும் கொஞ்சம் நாளான பிறகு பொதுவாக நாற்று வந்து ஒரு 10-15 நாளைக்கு மேலே தான் கிளை வெடிக்க ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு 15-20 நாள் கழித்து மீண்டும் பதிவுக்கு வரும்போது இந்த நாற்றுகள் எப்படி கிளை வருது அப்படின்னு பார்க்கலாம். நெல் வந்து நல்ல விதை நெல் தரமாக இருந்தால் இந்த மாதிரி நல்லா ஊசி ஊசியாக இருக்கும். அந்த நெல் ஆணி ஆணியாக நல்லா அழுத்தம் திருத்தமாக வரும். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து விதை தயாரிப்பு ரொம்ப முக்கியம். நல்ல காய்ச்சல் இருக்கணும், ஈரத்தை கண்டாலே முளைக்கிற மாதிரி இருக்கணும். அது உள்ள பூஞ்சால தொட்டே இருக்கக்கூடாது, பூஞ்சாலமே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா விதை நிறுத்தி இருக்கணும். கண்டிப்பாக விதையை கையால் தட்டி இருக்கணும். உயிர் சத்து கெட்டு போகாத முறையில் விதையை எடுத்திருக்கணும். சரியா? நன்றி, வணக்கம்.
கேளுங்க.
நீங்க விதைப்புன்றது இப்படி விதைப்போம்.
ஆமா
இது வந்து இப்போ பேரல் இழுக்கிறாங்க விவசாயிங்க, அது மாதிரி தெரியுது.
ஆமா,
அதுக்கு தான் சந்தேகத்தை கேட்ட மாதிரி.
இது கையால விதைச்சது தான்.
அதுதான் இப்போ உங்களுக்கு பாருங்க, இப்போ நீட் நீட் நீட்டாக விதை போட்ட மாதிரி வேர்க்கடலை போட்ட மாதிரி அந்த பள்ளத்தில் இறங்கிடும்.
ஏன்னா மழை பெய்யும் போது பள்ளத்துல இறங்கி நெல் அடிச்சு மழை இழுத்துட்டு போறது பள்ளத்துல விழுந்துரும்.
சரி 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 சரி
விதைக்கும் போதே கூட இந்த மேட்டுல விடுற நெல் வழுக்கிட்டு போய் பள்ளத்துல விழுந்துரும். அதனால பாத்தீங்கன்னா இந்த வாட்டத்துல சாலு சாலா தெரியும். சாலு சாலா போடல, சீரா ஏகத்துக்கு தான் விதைச்சது.
சரி.
அந்த மேட்டுல இருந்து களைஞ்சு ஓடி வந்து பள்ளத்துல விழுந்து அந்த மாதிரி முளைச்சிருக்கு.
இதுவும் ஒரு ஏக்கரு, அதுவும் ஒரு.
ஆமா, எல்லாமே ஒரு ஏக்கர் தான், ஒவ்வொன்றும் ஒரு ஏக்கர் தோராயமா.
அப்போ இந்த அவுட்டர் போட்டதுக்கு மட்டும் 50,000 ரூபாய் செலவு சொல்றாரு. இந்த செலவு இல்லாமல் இந்த வரப்பு தூக்கம் மட்டும்.
ஆ ஆமா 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 60,000 சராசரியா.
சரி.